இந்த மகாபாரத கதையை நாம வந்து ஹிந்துத்துவாவோடு சேர்ந்து பார்க்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அது இந்த மண்ணிற்கான ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிகுந்த பண்பாட்டை சொல்லுகின்ற ஒரு மிகவும் ஷரியந்தங்கள் நிறைந்த தந்திரங்கள் நிறைந்த நம்முடைய அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான கதை. அதை நம்ம சரியா போய் சேர்க்கல. பாருங்க, கதை முடியுதுங்க. கதை முடியும் போது நமக்கு ஒரு ஞானத்தை கொடுக்குது பாருங்க மகாபாரதம். நான் அந்த காட்சியை மட்டும் சொல்லிட்டு போறேன். கால் நீட்டி உட்கார்ந்திருக்கிறான் கிருஷ்ணன். எல்லா வேலை முடிஞ்சிருது. இதோ கொஞ்ச நாள்ல கிருஷ்ணனும் இறக்க போகிறான், அவனும் போய் ஆகணும், அவனுடைய விதியும் முடிய போகிறது. அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது காலை பிடிச்சு அமுக்கிக்கிட்டே இருந்தானா ஒருத்தன், அவன் பேர் உத்தவன். உத்தவன் காலை பிடிச்சு அமுக்கிக்கிட்டே இருந்த உத்தவன் கிட்ட கிருஷ்ணன் சொன்னானா, போர் முடிய போகுதுடா, போர் முடிஞ்சிருச்சுடா, உலகமே முடிய போகுது, நானும் போறேன், எல்லாருக்கும் எல்லாம் பண்ணிட்ட, உனக்கு இது வரைக்கும் எதுவும் செய்யல, உனக்கு ஏதாவது செய்யணும்னா சொல்லு, செஞ்சுட்டு போறேன் நானா. அப்போ உத்தவன் சொன்னானா, இறைவா, உன் காலுக்கு அருகில் உட்கார்ந்து உன் மேனியை தொடக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு மட்டும்தானே கிடைச்சது, எனக்கு அது தவிர்த்து வேற எதுவும் வேண்டாம். நல்லா யோசிச்சு சொல்லி, எதுவும் வேண்டாமா? எதுவும் வேண்டாம் என்றான் உத்தவன். எதுவுமே வேண்டாமா? எதுவும் வேண்டாம். சரி, கான்சியஸா சொல்றியா? கான்சியஸா சொல்ற. சரி சரி, நீ போ, நீ போய் ஓய்வெடு என்றவுடன் உத்தவன் கேட்டான், ஒரே ஒரு கொஸ்டின், அதுக்கு பதில் சொல்லிடு. என்ன? இந்த மகாபாரத போற நீ நடத்தாம இருந்திருக்கலாம்ல. கிருஷ்ணன் பதில், இல்லை, அது முடிந்திருக்காது, என்னால் முடிந்திருக்காது. சரி, இந்த சூதாவது நிறுத்தி இருக்கலாம்ல. அவன் சொன்ன கேள்வி நியாயமானதுங்க. இந்த சூதையாவது நீ நிறுத்தி இருக்கலாம்ல. கிருஷ்ணன் தந்த பதில் அபாரம், வித்தியாசமான பதில். அவன் சொன்னா என்ன பதில் பாருங்க, கனெக்ஷனே இல்லாத பதில சொன்னான். துரியோதனன் விவேகி. அவன் சொன்ன பதில், துரியோதனன் விவேகி, அதனால் என்னால் சூதை நிறுத்த முடியவில்லை. என்ன விவேகி? நுட்பமா சொல்றேன், ஆசீர்வாதம் பெற்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். கிருஷ்ணன் சொன்ன பதில் உங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். என்ன நுட்பமான பதில் தெரியுமா? துரியோதனனுக்கு சூதாட தெரியாது என்பது தெரியும். நம்ம எல்லாருக்கும் எது தெரியாதுன்னு தெரியாது. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிம்போம், அவங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. கார் ஓட்ட தெரியாதுன்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருக்கணும், அப்பதான் கார் எடுக்க மாட்டான். சேலை கட்ட தெரியாதுன்னு ஒருத்தருக்கு தெரியணும், அப்பதான் சேலை கட்ட மாட்டான். இப்ப எல்லாருக்கும் அப்படிதான். தெரியாதது தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா அந்த வேலையை செய்யக்கூடாது. தனக்கு சூதாட தெரியாது என்பதை துரியோதனன் அறிந்திருந்தான். அதனால் தன்னுடைய மாமனான சகுனியை வைத்து விளையாடினான். ஆனால் தர்மனுக்கு தனக்கு சூதாட தெரியாது என்று தெரியாது.
இருந்தாலும் அவன் ஆடினான். ஒரே ஒரு கேள்வி பதில்தான் உத்தவா உனக்கு. ஒருவேளை தர்மன் துரியோதனன் எப்படி தன் மாமன் சகுனி ஆடுவான் என்று சொன்னானோ அப்படி தர்மன் என் கிருஷ்ணன் சகுனிக்கு எதிராக விளையாடுவான் என்று அறிவித்திருந்தால் இந்த போர் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. என்னை அவன் சூதாட விடவில்லை. நம்பர் 1. அதுலயும் தர்மர் ஒரு வேலை செஞ்சிருக்கிறார். என்னன்னா, இறைவா நான் சூதாடுவது கிருஷ்ணனுக்கு தெரியக்கூடாது என்று வேண்டிக் கொண்டான். பிரச்சனையா? உடனே உத்தவன் கேட்டான், எங்க பாருங்க ஞானம் வருது. உத்தவன் கேட்டான், ஏன் இறைவா அவர்கள் அழைக்கவில்லை என்றாலும் நீ போக மாட்டாயா? கிருஷ்ணன் தந்த பதில், அப்படியெல்லாம் இல்லப்பா, நான் வாசல்ல தான் நின்னுட்டு இருந்தேன், கூப்பிட்டு இருந்தா ஓடி வந்திருப்பேன், அவன் கூப்பிடல. அடுத்ததாக மறுபடியும் உத்தவன் கேட்கிறான், அப்படி என்றால் வாசலில் நிற்பதுதான் உன் வேலையா, அழைத்தால் மட்டும்தான் வருவாயா? ஆம், அப்படித்தான், அழைத்தால் மட்டும்தான் வருவேன். ஆனால் எது தெரியுமா மனிதர்களை வழி நடத்தும்? நான் செய்யும் உதவி அல்ல, அவர்கள் எந்த காரியம் செய்தாலும் நான் பக்கத்தில் சாட்சியாக நிற்கிறேன் என்கின்ற ஒரு அறிவு போதும், அவர்கள் எந்த தவறும் செய்யாமல் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று பேசினான் கிருஷ்ணன். நாம் எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியம் இறைவனால் கண்காணிக்கப்படுகிறது, அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற ஒற்றை எண்ணம் போதும், நாம் அறம் சார்ந்த செயல்களை செய்வோம். அறம் சார்ந்த பேரின்ப காரியங்களை, பெரிய அளவிலான இந்த சமூகத்தில் ஜெயிக்கக்கூடிய காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒன்னே ஒண்ணு இருக்கணுங்க, ஒரே ஒரு குவாலிட்டி தான், துறவு. துறவு இல்லைன்னா சேவை செய்ய முடியாது. மனதளவுல ஒரு துறவோடு இருந்தால் மட்டும்தான் ஒரு காரியத்தை செய்ய முடியும். நீங்க பாருங்க, இதனால் இது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு பெயர் சேவை அல்ல. பல நேரங்களில் நாம் தோற்று போகின்ற இடம் அதுதான். நாம பல நேரங்கள்ல இங்க நிறைய சேவை செஞ்சுட்டு சில பேர் பரிசு வாங்குவாங்க பாருங்களேன், நம்ம அங்க உட்காந்து கை கூட தட்ட மாட்டோம். ஏன்னா அது நம்ம ஜோன்ல இருக்காது. நான் பார்த்திருக்கேன் உங்களை, நம்ம ஜோன்ல இருக்காது. உடனே அந்த பிரசிடென்ட் பார்த்துக்கிட்டே இருப்பாரு, பார்த்தல எத்தனை பேர் வாங்குனாங்க, அடுத்த முறை அவங்க மேடை ஏறத்துக்கு முன்னால நாங்க ஏறிடுவோம். இந்த போட்டியை கடந்தது அறம் சார்ந்த சிந்தனை. உபனிஷதத்தில் ஒரே ஒரு செய்தி வருகிறது, நீ அறம் சார்ந்து இருக்க வேண்டும் என்றால் துறவு நோக்கி நீ பயணப்பட வேண்டும். எப்படி என்றால் ஒரு மரத்திலிருந்து பழம் விழுவது போல் உன் மனநிலை இருக்க வேண்டும் என்று சொன்னார். உபனிஷதத்துல வருதுங்க. குறிப்பு என்ன தெரியுமா? வெள்ளரி பழம் போல். இதுக்கு யாருமே விளக்கம் கொடுக்கலீங்க. எல்லா பழமும் தான் விழுது, தானா கனிந்து விழுகின்ற மரத்திலிருந்து தானாக கனிந்து விழுகின்ற பழம் போல் நம் மனம் இருக்க வேண்டும், அதற்கு பெயர் தான் துறவு என்று உபனிஷதம் சொல்லி கீழே சொல்கிறது வெள்ளரை பழம் போல். இந்த வெள்ளரி பழம் போல் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் காஞ்சி பெரியவர், மகா பெரியவர், அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாருங்க. சூப்பர் விளக்கங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இல்லையா?
அவர் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? எந்த பழத்தையும் சொல்லாமல் உபனிஷதம் ஏன் வெள்ளரி பழத்தை சொன்னது என்றால், எல்லா பழமும் மரத்திலிருந்து பழுத்து விழுகின்ற பொழுது காம்பு பழத்தை விடுதலை செய்யும். எல்லா மரமும் காம்பு பழத்தை விடுதலை செய்யும். எல்லா மரத்திலும் இதுதான் நடக்கும். ஆனால் வெள்ளரி பழம் இருக்கு இல்லையா, அது கீழே கிடக்குமா? பழுத்திருச்சுன்னா காம்பிலிருந்து அது தன்னை விடுதலை செய்து கொள்ளும். எது தெரியுமா துறவு? மற்றவர்கள் நம்மை விடுவது அல்ல துறவு, நாம் மற்றவர்களை விட்டு விலகுவதற்கு பெயர்தான் துறவு. எப்பொழுது அந்த எண்ணம் மேலோங்குகிறதோ அப்பொழுது சமூகத்தின் பால் இருக்கக்கூடிய அறம் நம்மிலிருந்து சாத்தியமாகும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.